ஹலோ காய்ஸ், இன்னைக்கு தக்காளியே இல்லாமல் எப்படி கார சட்னி பண்ணுங்கிறத பார்க்க போகிறோம். தாளிக்கிறதுக்கு தேவையான பொருள் கிள்ளி வச்ச வரமிளகா, கடுகு உளுந்த பருப்பு, கருவேப்பிலை. கார சட்னிக்கு தேவையான பொருள் 150 சின்ன வெங்காயம், 10 பல் பூண்டு, துருவின தேங்காய், புளி, வரமிளகாய், கருவேப்பிலை. முதல்ல ஸ்டவ்வை பற்ற வச்சுக்கலாம். கொஞ்சோண்டு எண்ணெய் விட்டுக்கலாம் சட்டியில். யாருக்கெல்லாம் இந்த சட்னி பிடிக்கும்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். பார்க்கலாம் எத்தனை பேருக்கு இந்த சட்னி பிடிக்கணும். ஏன்னா எனக்கும் இந்த சட்னி ரொம்ப பிடிக்கும். எண்ணெய் நல்லா காயட்டும். காஞ்ச உடனே நம்ம எடுத்து வச்சிருக்க 150 வெங்காயத்தை போட்டுக்கலாம். பூண்டை போட்டுக்கலாம். இது ரெண்டத்தையும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. கொஞ்சம் நல்லா வதக்கி விட்டக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சிருக்கிற புளி, நெல்லிக்காய் சைஸில் புளி எடுத்து வச்சுருக்கோம்ல, அதை எடுத்து போட்டுக்கலாம். அப்புறம் வரமிளகா ஒரு 8 வரமிளகா வச்சுக்கோங்க, போட்டுக்கோங்க. அப்புறம் கருவேப்பிலை போட்டுக்கோங்க. இதை நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. கொஞ்சம் இதை நல்லா வதக்கி விட்டக்கப்புறமா துருவின தேங்காவை எடுத்து போட்டுடலாம். அதுக்கு இது முதல்ல நல்லா வதங்கணும். இப்போ நம்ம ஆட் பண்ணிடலாம் தேங்காய், துருவின தேங்காவை. துருவின தேங்காய் போட்டாச்சு. இப்போ நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். நல்லா வதங்கினதுக்கப்புறமா நான் எடுத்துருக்கிறது எல்ஜி பெருங்காயம் பவுடரு. அது கொஞ்சமாக ஒரு நான் போடுற அளவே போடுங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். அப்புறம் கல்லுப்பு, நம்ம அரைக்க தான் போகிறோம், அதனால கல்லுப்பே போதும். இதையும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. எந்த அளவு வதங்குதோ அந்த அளவு நம்மளுக்கு கார சட்னி நல்லா வரும். அப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம கொஞ்சம் ஆற வச்சு நம்ம இந்த ஜாரில் ஆட் பண்ணிக்கலாம். இதை நல்லா அரைச்சிக்கலாம். கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றுங்க, ஏன்னா தண்ணி பத்தாது. இதை மறுபடியும் வச்சு நல்லா அரைச்சிக்கலாம். இப்போ அவ்வளோதான், நம்மளுக்கு சட்னி ரெடி ஆயிடுச்சு. இனி நம்ம தாளிக்கிறதுக்கு எப்படின்னு பார்க்கலாம். தாளிக்கிறதுக்கு அதே பேனில் கொஞ்சோண்டு எண்ணெய் விட்டுக்கோங்க, தாளிக்கிற அளவுக்கு. எண்ணெய் கொஞ்சம் சூடானதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சிருக்கிற கிள்ளி வச்ச வரமிளகாவையும் கடுகு உளுந்த பருப்பையும் போட்டுடலாம். இதை கொஞ்சம் நல்லா வதக்கி விடுங்க. இது கொஞ்சம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சிருக்கிற கருவேப்பிலையை இதில் ஆட் பண்ணிடலாம்.
இது கருவேப்பிலை வந்துட்டு கருக விட்டுறாதீங்க, பச்சையிலே இருந்தால் தான் நம்மளுக்கு சட்னிக்கு நல்லாயிருக்கும். இப்போது கொஞ்சமாக எல்ஜி பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம். நான் போடுற அளவே போடுங்க. இதையும் நல்லா வதக்கி எடுத்துட்டு நம்ம அரைச்சி வச்சிருக்கிற கார சட்னியை ஆட் பண்ணிக்கலாம். இதில் ஆட் பண்ணிவிட்டு சூடாகிற வரைக்கும் கொஞ்சம் நல்லா கிளறிக்கோங்க. கிளறினதுக்கப்புறம் நம்மளுக்கான தக்காளியே இல்லாமல் கார சட்னி ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போயிடுங்க. பாய்.